பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தமிழ் அன்பு நெஞ்சங்கள், சினிமா ரசிகர்கள், VOICETALKTAMIL பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது விஜய் வெங்கட். இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாம நேரடியா சன் நெக்ஸ்ட் ஓடிடி தளத்துல ரிலீஸ் ஆகிருக்கிற ராம்போ, இந்த படத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது படம் எப்படி இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
இந்த கிளப்ல இன்னைக்கு நடக்க போற கிக் பாக்ஸிங் சண்டைக்கு நான் யார கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
It's daytime, it's a bad line till he gets his arms down.
சமாதானமா போகணும்னா சமாதானமா போயிடலாம். இல்ல சண்டை தானா அப்புறம் உங்க இஷ்டம் பாஸ்.
சமாதானமா போறதுக்கெல்லாம் வழி இல்ல ராம்போ, சண்டை தான்.
அருள்நிதி, தன்யா ரவிச்சந்திரன், VTV Ganesh, Ayesha, Abirami மற்றும் பலர் நடிச்சிருக்கிற இந்த படத்தை மண்மனம் மாறாமல் படைப்பை கொடுத்து தனி கவனத்தை ஈர்க்கும் படைப்பாளி இயக்குனர் முத்தையா இயக்கியிருக்காரு. இந்த படத்துக்கு ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு.
மயக்கம் என்ன, மயக்கம் என்ன, உன்னை பார்த்தால் வருவது என்ன, என்ன, தயக்கம் என்ன, தயக்கம் என்ன, பக்கம் நீ வந்தால் நடப்பது என்ன?
இந்த படத்துல ஹீரோ அருள்நிதி ஒரு கிக் பாக்ஸரா வராரு. இந்த கதையில இவரோட பேரு ராம்போ. இந்த படத்தோட ஹீரோ அருள்நிதி ஒரு அனாதை ஆசிரமத்தை நடத்திக்கிட்டு வர்றாரு. அவர் சும்மா நடத்தல, கிக் பாக்ஸிங்ல வர்ற வருமானத்தை வச்சு நடத்திட்டு வர்றாரு. இந்த படத்தோட ஹீரோயினி தன்யாவுக்கு ஒரு உயிர் ஆபத்து வருது. ஒரு வில்லன் கும்பல் தன்யாவை கொல்றதுக்கு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக தன்யா ஒரு பாக்ஸரோட உதவியை நாடி போறாங்க. அந்த பாக்ஸர் ஹீரோ கிடையாது, வேற ஒரு ஆள். தன்யா தேடி வந்த பாக்ஸரு அங்க அடி வாங்கிக்கிட்டு இருக்காரு. பார்த்த தன்யா, என்னடா அது, நம்ம உயிருக்கு பயந்து உதவி கேட்டு வந்தா இங்க இவரோட உயிருக்கே உத்தரவாதம் இல்லை போலயே அப்படின்னு சொல்லிட்டு அடி வாங்குறதை விட்டுட்டு அடி கொடுக்குறவரை பாக்குறாங்க. அவர் தான் அருள்நிதியா இருக்கு. சரி, அவர்கிட்ட போயிட்டு உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு அருள்நிதியை தேடி போறாங்க. அங்க போனது பிறகு தான் தெரியுது அவர் வந்து ஒரு ஆசிரமம் வச்சு நடத்துறதாகவும் அங்க வந்து ஒரு 100க்கு மேற்பட்ட குழந்தைங்க இவரை நம்பி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இவர்கிட்ட போய் உதவி கேட்டோம்னா இவருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா இந்த குழந்தைங்களோட வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி கேட்காமலே திரும்பி வந்துடுறாங்க. இன்னொரு நாள் தன்யாவும் அருள்நிதியும் சந்திக்கிற சூழ்நிலை ஏற்படுது. அவங்க எந்த சூழ்நிலையில சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க படத்தை பத்தி தெரிஞ்சுங்க. தன்யாவுக்கும் வில்லன் கும்பலுக்கும் என்ன சம்பந்தம்? வில்லன் கும்பல் எதுக்காக தன்யாவை கொல்றதுக்கு தேடிட்டு இருக்கிறாங்க? இவங்க தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோட மீதி கதை. வழக்கமா கிராம பின்னணியில கொடுக்குற இயக்குனர் முத்தையா இந்த படத்தை மாறுபட்ட கோணத்துல கொடுத்துருக்கிறாரு. 1 மணி நேரம் 49 நிமிஷத்துல வர இந்த படம் நீட் அண்ட் கிளியரா பக்காவான ஸ்கிரீன் பிளேவா இருந்துச்சு. இந்த படத்துல நடிச்சிருக்கிறாங்க எல்லாருமே சிறப்பா நடிச்சிருந்தாங்க. ஆக மொத்தத்துல ராம்போ தீபாவளி காம்போ. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது விஜய் வெங்கட்.